ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் உங்கள் மீது கண்ணோக்கமாக இருக்கிறேன் என்று சொல்லி. எனவே இன்று நாம் பார்க்கிற காரியம் என்ன என்று சொன்னால், கண்ணோக்கமாயிருக்கும் கர்த்தர் யார் மீது கண்ணோக்கமாயிருக்கிறார், யாரை அவர் கண்காணிக்கிறார், யாருக்கு அவர் கண்ணோக்கமாயிருந்து நன்மை செய்கிறார் என்று சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வேதம் சொல்லுகிறது, ஏசாயா அறுபத்தி ஆறு ரெண்டு சொல்லுகிறது, அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவனை நான் கண்ணோக்குவேன். அவருடைய வசனத்துக்கு யாரெல்லாம் ஆண்டவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறார்களோ அவர்களுக்கு அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். இரண்டாவது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி மூணாம் சங்கீதம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களே, அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மீது அவர் கண்ணோக்கமாயிருக்கிறார். அவருடைய கிருபைக்காக யாரெல்லாம் காத்திருக்கிறார்களோ அவர்கள் மீது அவர் கண்ணோக்கமாயிருக்கிறார். அடுத்து வேத வசனத்தில் சங்கீதம் பதினான்கு இரண்டு வாசிப்போம் என்று சொன்னால் அங்கு சொல்லப்படுகிறது, உணர்வோடு தேடுகிறவர்கள் மீது கண்ணோக்கமாயிருக்கிறார். யாரெல்லாம் உணர்வோடு அவரை தேடுகிறார்களோ அவர் மீது அவர் கண்ணோக்கமாயிருக்கிறார். மூன்று காரியங்கள். ஒன்று, வசனத்துக்கு நடுங்குகிறவர்கள் மீது கண்ணோக்கமாயிருக்கிறார். இரண்டாவது, அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மீது கண்ணோக்கமாயிருக்கிறார். மூன்றாவது, உணர்வோடு தேடுகிறவர்கள் மீது கண்ணோக்கமாயிருக்கிறார். இன்று உங்களை தேவன் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆவலோடு காத்து கொண்டிருக்கலாம். அவர் உங்களை கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று காரியங்கள் உங்களிடத்தில் காணப்பட வேண்டும். அவருடைய வசனத்துக்கு நீங்கள் நடுங்க வேண்டும், அவருடைய கிருபைக்கு காத்திருக்க வேண்டும், அவருடைய அவரை உணர்வோடு நீங்கள் தேட வேண்டும். இந்த மூன்று காரியங்களை செய்யும்போது அவர் பரத்திலிருந்து உங்களை கண்ணோக்குகிறார். உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்கி உங்களுக்கு நன்மை செய்து ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.